ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து shorts video வில் long video எப்படி அப்லோட் பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு யூடியூப்குள்ளே போயிட்டு ப்ளஸ் ஐக்கானை கிளிக் பண்ணோன்னா அதில் வந்து ஷார்ட்ஸை போய் கிளிக் பண்ணிட்டு நமக்கு என்ன வீடியோ வேணுமோ அதை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து டன் கொடுத்துட்டு அந்த வீடியோ நமக்கு வந்துடும். ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணும்போது இந்த மாதிரி நம்ம long video இதில் வந்து அப்லோட் பண்ணும்போது நமக்கு நிறைய வியூஸ் கிடைக்கும். அடுத்தது ஆட் சவுண்டு. இதில் வந்து ட்ரெண்டிங்கான மியூ மூவி சாங்ஸு, ஆல்பம் சாங்ஸ் எல்லாமே இருக்கும். டிக் இதில் ஷார்ட்ஸில் நிறைய பேர் யூஸ் பண்ணுற சாங்ஸ்லாம் இருக்கும். அதுதான் அதை மாதிரி நம்ம அப்லோட் பண்ணும்போது நமக்கு நிறைய வியூஸ் கிடைக்கும், காப்பிரைட்ஸும் இருக்காது. அந்த மூவியை வந்து நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு மூவி சாங்ஸை கிளிக் பண்ணிவிட்டு டிக்கு கொடுத்துக்கலாம். இது வந்து டெக்ஸ்ட்டு, அப்புறம் வந்து தம்ப்நெயில் வந்து செட் பண்ணுறது. இப்போ யூடியூப் ஷார்ட்ஸ் வீடியோவில் கூட தம்ப்நெயில் போட்டுக்கலாம், எந்த போர்ஷன் நமக்கு காட்டணும். அடுத்தது ஃபில்டர் ஆப்ஷன் இருக்குது, நம்ம வீடியோட கிளாரிட்டி தெரியறதுக்கு. அப்புறம் வாய்ஸ் ஓவர், மைக்கு சிம்பிள் அழுத்தணும்னா வாய்ஸ் நம்மளே ரெக்கார்ட் பண்ணிக்கலாம் மியூசிக் இல்லாமல். அடுத்து வந்துட்டு இதுக்குள்ளே போயிட்டோம்னா டிக் நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டோம்னா இந்த வீடியோக்குள்ளே வந்துடும். இங்கே வந்து நம்ம டைட்டிலை வந்து டைப் பண்ணணும், அதாவது வீடியோவுக்கு சம்மந்தமான டைட்டில். இது வந்து நான் வந்து ஒரு டெஸ்ட்டுக்காக எடுக்கிறதுனால டெஸ்ட்டுன்னு நான் போட்டுக்கிறேன். நீங்கள் வந்து அந்த வீடியோவுக்கு சம்மந்தமான டைட்டில் போடணும். அடுத்தது ஹேஷ்டேக்ஸு யூஸ் பண்ணணும். ஹேஷ்டேக்ஸ் நிறைய யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து வியூஸ் நிறைய கிடைக்கும். அடுத்தது இதில் அதில் போயிட்டு ஆடியன்ஸ் வந்துட்டு கிட்ஸு வந்து மேக் பண்ணல, அதனால் நோ ஃபார் கிட்ஸ்னு கொடுத்துடணும். இதுதான் மெயின், இந்த ரிலேட்டட் வீடியோ. இதில் வந்து நம்ம எந்த குட்டி shorts video மேக் பண்ணுறோம் அதோடைய long video, அது சம்மந்தமான long video வந்து நம்ம அப்லோட் பண்ணும்போது அந்த ஷார்ட்ஸுக்கு கிடைக்கிற வியூஸில் நம்மளுடைய பெரிய வீடியோவும் வந்து பார்ப்பாங்க. நம்ம பெரிய லாங் வீடியோவுக்கும் நல்ல வியூஸ் கிடைக்கும், வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்கும், சேனலும் சீக்கிரம் க்ரோத் ஆகிடும். இதை பண்ணிவிட்டு நம்ம வெளில வந்தோம்னா அது அப்லோட் ஆகிட்டே இருக்கட்டும். அடுத்து வந்து யூடியூப் ஸ்டுடியோக்குள்ளே போகணும். சாரி, நான் மியூசிக்கை கிளிக் பண்ணிட்டேன். இப்போ வந்து யூடியூப் ஸ்டுடியோக்குள்ளே போயிட்டு நம்ம வீடியோ வந்து அப்லோட் ஆகிட்டு இருக்கிறது வந்து இதிலே தெரியும் நமக்கு. வீடியோ வந்து அப்லோட் ஆகிட்டு இருக்கு அப்லோட் ஆகிட்டு இருக்குது. இந்த டைமில் வந்து இந்த பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பென்சில் ஐக்கானை கிளிக் பண்ணோன்னா இதில் வந்து டைட்டிலில் போய் நம்ம ஹேஷ்டேக்கு, டைட்டிலு எல்லாமே டைப் பண்ணியிருப்போமா, அதை செலக்ட் பண்ணி காப்பி பண்ணிவிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கணும். ஏன்னா ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணும்போது டிஸ்கிரிப்ஷன் காமிக்காது. அதனால நம்ம இதை மாதிரி வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் நம்மளுடைய ஹேஷ்டேக்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணணும். அப்போ தான் நம்மளோட வீடியோ வந்து ட்ரெண்டிங்கில் போய் நல்லா வியூஸ் கிடைக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.